அவர் இல்லாதால மக்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் எங்கள்கிட்ட அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு அவர் ஒரு அப்பா மாதிரி.
அவர் எவ்வளோ செஞ்சார் சொல்கிறதுக்கு அளவே இல்லை. இன்னும் கண்ணு கலங்குது. அவரால் எல்லாமே நடந்தது.
ஏய்
எங்கள் அப்பாவுக்கு எல்லா ஆட்டோலாம் வாங்கி கொடுத்தாரு. அவர் மண்டபத்தில் வந்து என்னைக்கு சாப்பாடை சாப்பிடாத போனேன் நான்.
எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் இருந்தால் ரொம்ப மக்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அவர் இல்லாதால மக்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் எங்கள்கிட்ட அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு அவர் ஒரு அப்பா மாதிரி.
சரி விடுங்க, பேசல, கஷ்டமா இருந்துச்சு.
அவர் எவ்வளோ செஞ்சார் சொல்கிறதுக்கு அளவே இல்லை. இன்னும் கண்ணு கலங்குது. அவரால் எல்லாமே நடந்தது.
ஏய்.
எங்கள் அப்பாவுக்கு எல்லா ஆட்டோலாம் வாங்கி கொடுத்தாரு. அவர் மண்டபத்தில் வந்து என்னைக்கு சாப்பாடை சாப்பிடாத போனேன் நான் கிடையாதுங்க. நான் சின்ன வயசுல நிறைய வந்திருக்குங்க, நிறைய சாப்பிட்ருக்கேன். நல்லா அவர் என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் நல்லவர். அவர் வாழ்க, அவர் வாழ்க என்றென்றும் மரித்தாலும் நல்லா நீண்ட இதோடு இருக்கணும்.
இப்போ கேப்டன்
அவர் இல்லாத பிறந்த நாள் எங்களுக்கு ரொம்ப அவர் இல்லாத பிறந்த நாள் எங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்தாலும் இன்றைக்கி வந்து எங்கள் தலைவர் வந்து அவர் படத்தை வந்து எங்கள் உடம்புல பச்சை குத்திருக்கோம். அது எங்கள் உயிர் போகிற வரைக்கும் அது எங்கள் உடம்போடு ஒட்டி இருக்கும். நாங்கள் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் நாவலூர் கிராமம்.
இப்போ நாளைக்கு இங்கே இருப்பீங்களா இல்லை அங்கே?
இல்லை, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு அப்புறம் அங்கே ஊரில் ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அது பிறந்த நாளாக அங்கே ஊரில் கொண்டாடுவோம்.
அதாவது இப்போ கேப்டன் இருக்கும்போது பிறந்த நாள் கொண்டாடி இருக்கீங்க, இல்லாத போது முதல் பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, இது எதுக்கு எப்படி பார்க்குறீங்க?
கேப்டன் இருந்த இல்லைங்கிறதெல்லாம் எங்களுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. கேப்டன் இன்னைக்கு எங்கள் மனசில் எங்கள் மனசில் மட்டும் கிடையாது, தமிழக மக்கள் அனைவரும் மங்களத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். கேப்டன் எப்படி உயிரோடு இருந்தாரோ அதே போல தான் நாளை தினம் அவருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் நாளை தினம் வர இருக்கின்றது. அவர் இருக்குதாக நினச்சி தான் நாங்கள்லாம் அவருக்கு அந்த பிறந்த நாளை அவர் இருப்பதாக தான் நினச்சி தான் நாங்கள் கொண்டாடுவோம் முடியும். ஏன்னா இனிப்பு மட்டும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் மக்களுக்கு, பாக்கி நலத்திட்ட உதவிகள் கொடுத்து அன்னதானம் என்பது அவருடைய முழு மூச்சு. ஆகவே ஆகவே தமிழ்நாடு முழுவதும், இங்கே கோவை மாநகர் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதியிலும் அனைத்து வார்டுகளிலும் அனைத்து மாவட்டங்களிலும் மிகப்பெரிய அளவிலே அன்னதானம் வழங்க இருக்கின்ற நிகழ்ச்சி இதுவரைக்கும் என்னை பொறுத்து நாளை தினம் நீங்களே பார்ப்பீர்கள். நிச்சயமாக அன்னதானம் வழங்குவதிலே தமிழ்நாடு கேப்டனுடைய படை மிகப்பெரிய சாதனை படைக்கும் என்பதில் எந்த அள ஐயமும் இல்லை என்பது இன்றே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
கேப்டன் இருக்கும்போது இந்த இடம் எப்படி இருக்கும், இல்லை இல்லாத போது அது எதுவும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது?
கேப்டன் இல்லாதப்ப எல்லாத்துடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டிக்கூடாது. ஏன்னா நாங்கள் எவ்வளோ மனசு வருத்தத்தாக இருந்தாலும் நாங்கள் அழுதா என் தொண்டன் அழுவாங்க.
அதனால் மனசை கட்டுப்படுத்திட்டு நான் அழுகோன்னு நினச்சேன்னா போய் தனியாக போய் ரூம்குள்ளே அழுதுக்குவேன். ஏன்னா நான் அழுதுனா என் தொண்டர்கள் வருத்தப்படுவாங்க. ஆக தொண்டர் முன்னாடி நான் வருத்தத்தை காட்டிக்கவே மாட்டேன். ஆனால் மனசுக்குள்ளே அழுதுகிட்டே தான் இருப்போம். நாங்கள் வெளியே காட்டினோம் அந்த தொண்டர் ஃபங்க் ஆயிடுவாங்க. அதனால் தலைவர் இல்லைங்கிறத அவங்களுமே அதை மறந்துட்டு இருக்கணுங்கிறது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எழுபத்தோரு பேர் எழுபத்தோரு நிமிஷத்தில் எழுபத்தி ஒரு டாட்டு குத்துவதற்காக ஒரு பெரிய ரெக்கார்டு, கலாம் ரெக்கார்டு நடந்துகிட்ருக்குது. அந்நியார் அவர்கள் துவக்கி வைத்திருக்கின்றார்கள். அதில் கோவை மாநகர் மாவட்டத்திலிருந்து பத்து பேர்கள் வந்து இன்றைக்கு கையில் டேட்டை குத்தி இருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே ஜனவரி மாதமே டேட்டை குத்திட்டேன். அதனால் அதற்கும் வந்திருக்கின்றோம். ஆகவே எங்களை பொறுத்தவரை தலைவர் இருக்கும்போது ஒரு மாதிரி நடந்து கொள்வது, இல்லாத போது ஒரு மாதிரி நடந்து கொள்வது தேமுதிக தொண்டனுக்கு என்றுமே கிடையாது என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஊர் வந்து விருகம்பாக்கம். கேப்டன் வாழ்க. அவர் பர்த்டே. அவங்க ஒய்ஃபும் பசங்களும் நல்லா நல்லபடியாக இருந்தால் போதும் எனக்கு.
அவர் அவர் இருக்கும்போது வந்து அவர் எல்லாமே சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தனால சிறப்பாக கொண்டாடிட்டு இருந்தார். இந்த ஒரு தடவை வந்து கொஞ்சம் வருத்தம் இருக்குது எங்களுக்கு. அவர் இல்லையேங்கிற வருத்தம் கொஞ்சம் இல்லை, நிறையவே இருக்குது. இருந்தாலும் அவர் இன்னை வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருந்தாரோ அந்த பணியை மேலும் நாங்கள் தொடருவோம், செய்வோம்னு மட்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
இப்போ உங்க பகுதியில எதுவும் நிகழ்வு முன்னெடுக்கிறீங்க?
எங்கள் பகுதியில் வந்து தெற்கு மாவட்டம் ஃபுல்லாமே நடக்கிறதுனால ஒரு வாரத்துக்கு ஒருத்தருக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நாளைக்கு வந்து ஒரு ஒரு நாலு ஒன்றியம் அஞ்சு ஒன்றியம் நடத்துகிறாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த வாரத்தில் எங்கள் பகுதியில் நாங்கள் நடத்துகிறோம். எல்லா பக்கம் அன்னதானம் கண்டிப்பாக நடக்கும். எங்கள் ஏரியா ஃபுல்லாக அன்னதானம் கண்டிப்பாக நடக்கும், தெற்கு மாவட்டம் ஃபுல்லாக.
நான் கோவையிலிருந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய பெயர் சிங்கை கே சந்துரு. கோவை மாநகர மாவட்ட கழகச் செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தலைவரிடத்திலே நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். சினிமா ஆரம்ப காலம் தொட்டு அவருடன் குறிப்பாக சொல்லப்போனால் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தில் இருந்து மிக நெருக்கம் அதிகமாச்சு. அவருடைய முதல் திரைப்படமான ராவுத்தூர் திரைப்படம் கோவையிலே புலவன் மகன் திரைப்படம் எடுக்கப்பட்டது. அந்த திரைப்படத்திலிருந்து இன்னும் அதிகமாக அவருடன் நெருக்கமாக பழகின்ற வாய்ப்பு கிடைத்தது. அன்றைய பொறுத்து பார்த்தா எத்தனையோ அவர்கள் நன்மைகள் செய்தாலும் அவர் திரைப்பட காலத்தில் இருந்த பொழுது அவருக்கென்று ஒரு சாப்பாடு வரும், முன்னணி நடிகருக்கு ஒரு சாப்பாடு வரும். ஆனால் அதையெல்லாம் மாற்றும் விதமாக உழவன் மகன் திரைப்படத்தில் தான் அவர் முதல் முதலாக அவருடைய சொந்த திரைப்படம் முதல் முதல் திரைப்படம். அதில் பார்த்தீங்கன்னா லைட் பாய்க்கு என்ன சாப்பாடோ அதே தான் க தலைவர் அவர்களுக்கு அதே சாப்பாடை சாப்பிட்டதை நான் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே அவரை நான் மனித நேயத்தை நேசித்து அவருடன் இணைந்து மாவட்ட கழக துணைத் தலைவராக, மாவட்ட கழக செயலாளராக, மன்றத்துடைய மாவட்ட தலைவராக, இயக்கம் ஆரம்பித்தவுடன் துணை தொழிற்சங்கத்துடைய துணைத் தலைவராக, மாநில இளைஞரணியினுடைய மாநில கலை இலக்கியணியினுடைய துணைச் செயலாளராகவும், விசாரணை குழு உறுப்பினராகவும், நம்முடைய அன்பு சகோதரர் கழக துணைச் செயலாளர் பார்த்தசாரதியுடன் இணைந்து கழக தேர்தல் பணிக்குழு செயலாளராகவும் பணியாற்றி தற்சமயம் கோவை மாநகர மாவட்ட கழகத்திலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். என்னுடன் இருப்பவர் ஜனா சுலைமான் அவர்கள், எங்களது கோவை மாநகர மாவட்ட கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்.
ஆகவே அவரை பொறுத்தவரையில் என்னதான் பட்டங்கள், எத்தனை பட்டங்கள் இருந்தாலும் புரட்சி கலைஞர் என்று சொல்லலாம், கருப்பு எம்ஜிஆர் என்று சொல்வார்கள், எத்தனையோ இருந்தாலும் இன்றைக்கு அவரது மறைவிற்கு பின்னால் அவர் இல்லாமல் ஒரு கொண்டு நாங்கள் ம மன வருத்தத்துடன் இந்த பிறந்தநாளை கொண்டாடினோம். இருந்தாலும் மனிதநேயமிக்க தலைவருக்கு நாம் செய்ய வேண்டியது கடமை. ஏன்னா எத்தனையோ நாள் நான் அவரது கேப்டனுடைய இல்லத்திலே அன்னியாரின் திருக்கரங்களினால் நிறைய உணவு சாப்பிட்டு இருக்கின்ற உத்தமனாக இருக்கின்ற காரணத்தினால் நான் அவருடன் பயணிக்கின்ற நன்மதிப்பெற கிடைச்சதுக்கு நான் மிகவும் பாராட்டுகின்றேன். இந்த ஜென்மம் எடுத்ததிலே நான் பெருமைப்படுகின்றோம். எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் ஒரு நேர்மையான உண்மையான தலைவருக்கு பின்னால் நாங்கள் பயணிப்பதை என்றென்றும் எங்களது உயிருள்ளவரை அவருடைய வாழ் அவருடைய வழியிலே நடந்து அந்நியாரது திருக்கரங்களை வலுப்படுத்தும் விதமாக கோவை மாநகர் மாவட்ட தேசிய முற்போக்கு கழகம் என்றென்றும் நமது அந்நியாரனுடைய பின்னால் இருந்து அவருக்காக பாடுபடுவோம். தேசிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை வளர்ப்போம் என்று கூறிக்கொண்டு, நாளை தினம் பார்த்தால் கேப்டனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு காலையிலிருந்து மாலை வரை நாற்பத்தி ஓரு வார்டுகள் எனக்கு, இரண்டு ஒன்றியங்கள், ஏழு பேரூராட்சிகள், பனிரெண்டு ஊராட்சிகள், இங்கே அத்தனைக்குமே நாங்கள் தலைவர் வழியிலே அவருடைய புகைப்படத்தை வைத்து கொடியேற்றி நாங்கள் அன்னதான நிகழ்ச்சி காலையிலிருந்து இரவு வரை தொடர்ந்து செய்கின்றோம். அதேபோல் நலத்திட்ட உதவியாக நாளை தினம் பிறக்கின்ற குழந்தைக்கு ஆரசுரம் பகுதிக்கு எழுபத்தி ரெண்டாவது வார்டு கழகத்தினுடைய செயலாளர் சரவணன் அவர்கள் அங்கே அந்த குழந்தைக்கு மோதிரம் அணிவிக்க இருக்கின்றார்கள். அதே போல் ஒவ்வொரு பகுதியிலும் சிங்கை பகுதி, பீளமேடு பகுதி, ராமநாதபுரம் பகுதி, குனியமுத்தூர் பகுதி, தொண்டாமுத்தூர் வடக்கு தெற்கு ஒன்றியங்கள், ஆரசுரம் பகுதி, அதேபோல் காந்திபுரம் பகுதி அனைத்திலுமே அன்னதான நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றது. ஆகவே தலைவர் எவ்வழியோ அவ்வழியிலே தொண்டர்கள் நாங்களும் அவருடைய வழியிலே நடந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக எங்களது இறுதி வரை உயிர் உள்ளவரை இருப்போம் என்று கூறி என்றென்றும் கழகத்தினுடைய க கட்டுப்பாட்டுடன் கழக கட்டுப்பாட்டுடன் தலைமைக்கு கட்டுப்பட்டு என்றென்றும் கோவை மாநகர் மாவட்ட கழகம் பணியாற்றும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, கேப்டன் புகழ் ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக.